Hi viewers, Amarnath Capital Mart Academy சேனல்லேருந்து Penny stocks. சரி, ஒரு 4 பென்னி ஸ்டாக்ஸ் வாங்கியிருந்தேன். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் வாங்கினேன். பார்ப்போம், இந்த நிலைமை வராமல் இருக்கணும், கடவுளே காப்பாற்று. அதை எந்தெந்த ஸ்டாக்ஸ் அப்படின்றது எண்ட் ஆஃப் the வீடியோவில் நான் காட்டுறேன் உங்களுக்கு. Charts are a window into mass psychology. When you analyze charts, you analyze the behavior of trading masses. So crowd mass psychology, மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம சார்ட்டை பார்த்தா போதும். ஸோ சார்ட் அனலைஸ் பண்ணாலே போதும், இந்த கும்பல் வந்து என்ன பண்ணுறாங்கன்றது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். அதுதான் ஆத்தர் சொல்ல வர விஷயம். ஸோ சார்ட்டில் வந்து கொஞ்சம் நம்ம ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபிஷியன்ஸை வளர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப எசென்ஷியல். ஓகே, டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே என்னுடைய வியூஸ் ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக தான். நீங்கள் எப்போவுமே உங்களுடைய ஓன் ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி உங்கள் ஓன் டெசிஷன் எடுங்க. அதுதான் லாங் ரனில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு ட்ரேடராகவோ இன்வெஸ்டராகவோ மார்க்கெட்டுக்குள்ளே உதவும். வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி Nifty 178 பாயிண்ட் வந்து மைனஸில் முடிஞ்சிருக்கு, 21,751. நேற்று சொல்லியிருந்தேன் யூஎஸ் மார்க்கெட் வந்து க்ரீனில் முடிஞ்சதுன்னாக்கா நம்ம மார்க்கெட் க்ரீனில் வரும் அப்படின்ட்டு. யூஎஸ் மார்க்கெட் என்னமோ க்ரீனில் தான் முடிஞ்சது, ஆனால் நம்ம மார்க்கெட்டு க்ரீனில் முடியல. ஸோ இதுக்கு யார் காரணம், யார் அந்த கல்பிட்ஸ் அப்படின்றது நம்ம சப்சிக்வெண்ட்டாக பார்ப்போம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த லெஃப்ட் சைடில் கெய்னர்ஸ் அண்ட் லூசர்ஸ் இருக்குது. இந்த ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அப்படியே ஸ்டாட்டிஸ்டிக்கில் போயிடலாம். ஸோ டோட்டலாக 2644 ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் 1003 ஸ்டாக் பாசிட்டிவாகவும் 1544 ஸ்டாக் நெகட்டிவாகவும் 97 ஸ்டாக் வந்து ப்ரைஸ் அன்சேஞ்சாகவும் முடிஞ்சிருக்கு. ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து அப்படியே மாறிட்டுருக்கு. நேற்று நல்ல ப்ளஸ் மார்க்கெட் ப்ளஸில் இருக்கும்போது இது 1500, இது கிட்டத்தட்ட 1000 இருந்தது. இன்றைக்கி அப்படியே மாறி இருக்குது. ஸோ 110 ஸ்டாக் வந்து அப்பர் சர்க்கியூட் லிமிட், 77 ஸ்டாக் வந்து லோயர் சர்க்கியூட் லிமிட் போயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு ரொம்ப கன்சிடரபிள் நம்பர் இது. ஸோ ரொம்ப ரொம்ப இது கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டிய தருணமாக எனக்கு தெரியுது. அதே மாதிரி 259 ஸ்டாக்ஸ் வந்து அப்பர் சர்க்கியூட் லிமிட், 17 ஸ்டாக் வந்து 259 ஸ்டாக் 52 வீக் ஹை, 17 ஸ்டாக் வந்து 52 வீக் லோ டச் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து ஸ்டில் ஒரு நல்ல நம்பர் தான். ஸோ எபோவ் 200ன்றது ஒரு ஆல்வேஸ் குட் நம்பர். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஆப்டிமிஸ்டிக் வியூ கொடுக்குது. பார்ப்போம் சப்சிக்வெண்ட் டேஸில் எப்படி நம்ம மார்க்கெட் ரியாக்ட் பண்ணுது அப்படின்றது. சரி, யார் இன்றைக்கி வந்து அந்த கல்பிரிட் மார்க்கெட் கீழே போகிறதுக்கு காரணம் அப்படின்றது பார்க்குறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் யார் நல்ல விதமாக சப்போர்ட் பண்ணாங்கிறது பார்ப்போம். ஸோ அந்த வகையில் ரிலையன்ஸ் வந்து 24.52 point positive contribution, State Bank 21.54 point positive contribution. So down சைடில் பார்த்தீங்கன்னாக்கா ICICI Bank 48 points and HDFC Bank 39 point வந்து நெகட்டிவ் கண்ட்ரிபியூஷன்.
ஸோ இதை தான் Nifty யை வந்து மேலே போகாமல் கெடுத்துக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம ஒரு இலக்கை நோக்கி போகும்போது யாராவது ரொம்ப இடைஞ்சலாக இருந்தாங்க அப்படின்னாக்கா அதை கழட்டி விட்டு போய்கிட்டே இருக்கணும். அது மாதிரி இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து இண்டஸ்ட்லேருந்து தூக்கிட்டோம்னாக்கா நம்ம மார்க்கெட் உருப்பட்டுன்னு தோணுது. ஆனால் நடைமுறையில் அது சாத்தியம் கிடையாது. கட்டிக்கிட்டு அழ வேண்டியது தான், வேறு வழியே கிடையாது. அதுவாக திருந்துற வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியாது. எஃப்ஐஐ டேட்டா பார்க்கலாம். ஸோ இந்த video immediate after the market record பண்ணுறதுனால நமக்கு இன்றைக்கான அப்டேட் கிடைக்கல. பட் ஸ்டில் நம்ம ப்ரீவியஸ் டேஸ் டேட்டா கொடுத்துருக்கிறது காரணம் வந்து ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான். ஸோ ஃபார் வந்துட்டு எஃப்ஐஐ 2887 கோடி நெட் செல்லிங்லேயும், டிஐஏ 3770 கோடி வந்துட்டு, சாரி 3570 கோடி வந்து நெட் பையிங்லேயும் இருக்காங்க. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நல்லா கொஞ்சம் ப்ளஸில் இருந்தது. பட் ஸ்டில் வந்து எஃப்ஐ வந்து நேற்று நல்லா ஹியூஜாக செல் பண்ணியிருக்காங்க. இத்தனைக்கும் டிஐ வந்துட்டு கம்மியாக தான் பை பண்ணியிருக்காங்க. பட் ஸ்டில் மார்க்கெட் வந்து நல்லா முடிஞ்சிருந்தது. ஸோ இது எது காட்டுது அப்படின்னாக்கா ரீட்டைல் பார்ட்டிசிபென்ட்ஸுடைய ஒரு இன்வால்மெண்ட், மார்க்கெட் மேலே அவங்களுக்கு இருக்கிற ஒரு நம்பிக்கையை தான் அதை வந்து காட்டுது. பார்ப்போம். ஸோ இப்போல்லாம் ஒரே டைமில் வந்து நம்ம இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் பயப்பட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ரீட்டைல் பார்ட்டிசிபேஷன் நிறைய வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ ஸ்டில் அந்த நம்பிக்கையிலையும் வந்து நம்ம இன்னும் மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பார்ப்போம். ஓகே, ஸோ இந்த கீழே கொடுத்துருக்க இது வந்துட்டு மந்த் வைஸ் எஃப்ஐ டேட்டா ஜூலைலேருந்து கொடுத்துருக்கேன். ஒரு கிளான்ஸ், ஒரு ரெஃபரன்ஸ் பார்த்துட்டு அப்படியே வந்து ஸ்டார்ட்டுக்குள்ளே போயிடலாம். So Nifty previous close 21,930. So கிட்டத்தட்ட வந்து ஒரு 80 பாயிண்ட் வந்து ஒரு நல்ல ஒரு கேப் அப் தான் கொடுத்தது. ஆரம்பம் என்னவோ நல்லதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து ஃபால். ஸோ ஹையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 21,720 வந்து ஃபால் ஆகிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் 300 பாயிண்ட்ஸ் வந்து டவுன், ஹியூஜாக ஃபால். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெக்கவரி கொடுத்தது, சஸ்டெயின் பண்ண முடியல, எகெயின் ஃபால். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஹையில் இருந்து லோ பார்த்தீங்கன்னாக்கா ஹியூஜ் ஃபால், கிட்டத்தட்ட வந்து 350 பாயிண்ட் வந்து ஃபால் ஆகிருக்கு. ஃப்ரம் the ஹையிலேருந்து லோ வந்து 350 பாயிண்ட் வந்து ஃபால் ஆகிருக்கு. ஸோ இது வந்து ஒரு ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து ஒரு லாங் விக் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும், அதை நம்ம சார்ட்டில் பார்ப்போம். ஸோ அதே மாதிரி Bank Nifty பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து அதே பேட்டர்ன் தான், Nifty பேட்டர்ன் தான். ஒரு சின்ன கேப்பாக போட போனது. தென் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா huge fall. So previous close வந்து 45,818. ஸோ ஹை போனது பார்த்தீங்கன்னாக்கா 46,181 வந்து போயிருக்கு. ஸோ நியர்லி 400 பாயிண்ட் வந்து கிட்டத்தட்ட போனது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா லோ பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு, 44,893. ஸோ கிட்டத்தட்ட வந்து மோர் தென் 1,100 points வந்து ஃப்ரம் ஹையிலேருந்து லோ வந்து இதாக இருக்குது. ஸோ வெரி வெரி ஹியூஜ் இது. ஸோ இதை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு கன்சிடர் பண்ணி ஆகணும். ஸோ நம்ம வந்து எப்படியே வந்து ஒரு ஆப்டிமிஸ்டிக் இருந்துட முடியாது, கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய தருணம். ஸோ ஓவரால் ட்ரெண்ட் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு Nifty பார்த்துருவோம். ஸோ Nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லாங் ரெட் பாடி ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ எகெயின் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆல்ரெடி ஃப்ரீக்வெண்ட்டாக சொல்லிகிட்டு இருக்கேன், இந்த 21,800, சாரி 21,400 21,800. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஜோன், ஒரு ரீஜனாக வந்து நிறைய டைமில் ட்ரீட் ஆனது இதுதான். ஸோ இந்த ரீஜன் வந்து நல்ல ஒரு டெசிசிவாக பிரேக் பண்ணணும். ஸோ இதை பிரேக் பண்ணணும் அப்படின்னாக்கா ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து திருந்தினா தான் முடியும். ஹெச்டிஎஃப்சி பேங்க் திருந்தாமல் வந்து Bank Nifty வந்து மேலே வராது, Bank Nifty மேலே வராது, நமக்கு சப்போர்ட் கிடைக்கிறது கஷ்டம். ஸோ ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், Nifty ஐடி வந்து ஓரளவு சப்போர்ட் பண்ணும்போது மேலே வர மாதிரி தெரியுதுன்ட்டு. ஸோ அன்றைக்கி ஒரு நாள் நல்ல ஹியூஜாக கொடுத்தது. ஆஃப்டர் that எந்த ஒரு சப்போர்ட்டும் Nifty ஐடியிலேருந்து காணும். பட் ஸ்டில் Nifty ஐடியை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிச்சு அப்படின்னாக்கா இப்போது டிசிஎஸ் அண்ட் ஹெச்சிஎல் டெக்லாம் பார்த்தா நல்லா ஆல் டைம் ஹையில் இருக்குது. இன்ஃபோசிஸ் ஸ்டில் அந்த பழைய ஆல் டைமே வர வேண்டியது இருக்குது. ஸோ அதை வந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு அப் மூவ் நம்ம Nifty ஐடியில் பார்க்க முடியும். ஸோ பேக் டு பேக் இது வந்து Nifty IT second heavy weight index, heavy weight sector in Nifty 50யில். So அந்த வகையில் வந்து இது மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஒன்றா மாறணும், இல்லைனாக்கா Nifty ஐடி இண்டெக்ஸ் வந்து டோட்டலாக வந்து சப்போர்ட் இருந்தால் தான் அது பாசிபிள். ஸோ இமீடியட் சப்போர்ட் வந்து 21,500 இருக்குது, ஸ்ட்ராங் சப்போர்ட் 21,000. இது வந்து நம்ம நிஃப்டிக்கானது. ஸோ Bank Nifty எப்படி இருக்குன்றதை பார்த்து விடலாம். ஸோ 45,000 47,000 இந்த ரீஜன் தான் நிறைய ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ கீப் ஆன் சொல்லிட்டு இருந்தேன், 45,000 வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட், 47 ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் சொல்லிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக அந்தந்த இடத்துல தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக அது கொஞ்சம் பெனட்ரி அந்த நியர்பை இங்கே ஹை பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், சாரி லோ பார்த்தீங்கன்னாக்கா பெனட்ரேட் ஆகிடுச்சு. இந்த 45 வந்து பிரேக் பண்ணியிருக்கேன். பண்ண கூட வந்து க்ளோசிங் வந்து எக்ஸாக்டாக வந்து சப்போர்ட் லைனில் தான் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த வகையில் வந்து நெக் ஆஃப் the மதில் மேல் பூனைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இடத்துல இருக்குது. ஸோ இது பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா நெக்ஸ்ட்டு 44,000 தான் நெக்ஸ்ட்டு ஸ்டாப் வந்து நம்ம இந்த இடம் பார்த்திங்கனாக்கா நிறைய ட்ரேட் ஆன ஒரு இடம் இந்த இதுதான். ஸோ இது வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். பார்த்திங்கனாக்கா இந்த இடம் என்ன எல்லாம் பார்க்கலாம், நல்ல ஒரு சைக்காலஜிக்கல் சப்போர்ட். இந்த ரவுண்ட் ஃபிகர் வந்து சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டாகவும் இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து இது பிரேக் ஆச்சுனாக்கா 1000 பாயிண்ட் பெரிய விஷயமே கிடையாது. இன்றைக்கே பார்த்தோம், ஹையில் இருந்து லோ வந்து 1100 பாயிண்ட் பார்த்தோம். ஸோ ஒரே அடி இங்கே வந்துடும்.
ஸோ அதனால தான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பார்ப்போம் சப்சிக்வெண்ட் டேட்டில் வந்துட்டு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ட்டு. பட் நம்ம இது ரெண்டு லார்ஜ் கேப்பை வச்சு நம்ம வந்து டோட்டலாக நம்ம பயப்பட தேவையில்ல. இன்னொன்று ஹோல் பிக்சர் நமக்கு இதுலேருந்து கிடைக்காது. ஸோ அதுக்கு வந்து நம்ம mid and small cap and micro cap பார்க்கணும். ஸோ அந்த வகையில் அந்த இண்டெக்ஸ் எப்படி இருக்குன்றது பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி Nifty mid and small 400 index 52 point வந்து மைனஸில் முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து நேற்று ஆல் டைம் ஹை கிட்ட தான் இருக்குது. ஸோ 52 பாயிண்ட், அதனால் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. At the similarly mid micro cap index, micro cap 250 அந்த இண்டெக்ஸ் ஒரு 29 பாயிண்ட் 30 பாயிண்ட் நினச்சி கூட அதுவும் ஒரு பெரிய மைனஸ் கிடையாது. ஸோ அதுவும் வந்து நல்ல ஒரு ஆல் டைம் ஹை பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ பேக் டு பேக் வந்து இந்த ரெண்டு இண்டெக்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்குது, நம்ம மார்க்கெட் வந்து ஹோலிஸ்டிக்காக வந்துட்டு ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றது. ஸோ எகைன் நான் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ரெட் கேண்டில்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு பீரியடிக்கலாக வந்துட்டுருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நியர் ஃபியூச்சரில் நேற்று கூட சொல்லியிருந்தேன் ஒரு பெரிய ஒரு ரெட் கேண்டில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒவ்வொரு டைம் ரெட் கேண்டில் பெரிய கேண்டில் வரும்போதும் மார்க்கெட் நல்லா பவுன்ஸ் தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து ஸ்டில் ஒரு ஃபால் ஒரு புல் பேக் வந்துச்சு அப்படின்னாக்கா அது ஒரு profit booking and portfolio restructure அவங்க பண்ணுற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். பட் ஒரி பண்ணியிருக்க அளவுக்கு இருக்காது. ஸோ அன்டில் அன்லஸ் இந்த 50 EMA break பண்ணுற வரைக்கும் நம்ம ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு இடத்துல அந்த டச் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட லாஸ்ட் 1 இயரவே பார்க்குறோம் நம்ம. இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா மே. ஸோ இப்போ நம்ம பிப்ரவரியில் இருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா கூட பாருங்கள் எங்கேயுமே இல்லை. அது பாருங்கள் இந்த இடம்தான். ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னாக்கா 1 இயர் லாஸ்ட்டு 1 இயரை வந்து இந்த 50 EMA ஒரே ஒரு டைம் தான் டச் பண்ணியிருக்கு. ஸோ அந்த வகையில் இது திரும்ப நல்லா கீழே வந்தால் கூட வந்து ஒரு புல் பேக்கை தான் நம்ம எடுத்துக்கலாம், பார்ப்போம். சிமிலர்லி பார்த்தீங்கன்னாக்கா மிட் அண்ட் ஸ்மால் 400 இண்டெக்ஸும் வந்து அதே மாதிரி தான் இருக்குது, கிட்டத்தட்ட அதே பேட்டர்ன் தான், ஒரே இடத்துல தான் இது இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து நம்ம மார்க்கெட் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ஒரி பண்ணிக்க தேவையில்லை. சரி, இன்றைக்கி நம்ம யூஎஸ் மார்க்கெட் பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி சங்க இந்த பென்னி ஸ்டாக்ஸ் சொன்னேன் இல்லையா, ஸோ அது பார்த்துருவோம். ஸோ நேற்று நான் காட்டியிருந்தேன் என்னுடைய வீடியோவில் அந்த எஸ் பேங்க் வந்துட்டு ப்ராஃபிட் புக்கிங் பண்ணியிருந்தேன். 18 ரூபா வாங்கினது 30 ரூபா 35 காசு விற்றுருந்தேன் அப்படின்ட்டு. ஸோ அதில் வந்து அரௌண்ட் 65%, அதாவது ஒரு 6,000 ரூபாய் வந்து ப்ராஃபிட் அதில் இருந்தது. ஸோ டோட்டலாக ஒரு 15,000 மொத்தமாக. ஸோ இன்றைக்கி என்ன பண்ண அந்த 15,000 வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாக்ஸ் வாங்கியாச்சு. எகெயின் பென்னி ஸ்டாக்ஸ் தான் வாங்கியிருக்கேன். ஸோ பென்னி ஸ்டாக்ஸ் வந்து இதை பார்த்து யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டுல வாங்கிடாதீங்க. அண்ணனுக்கு வந்து ஓரளவுக்கு தான் வந்து டெக்னிக்கல் தெரியும், ஃபண்டமெண்டல் தெரியும், அதை பேஸ் பண்ணி நான் வாங்கியிருக்கேன்றதுக்காக அந்த காப்பி ட்ரேட்லாம் தயவு செய்து பண்ணிடாதீங்க. ஸோ எல்லாமே வந்து பென்னி ஸ்டாக்ஸ் தான். பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி இந்த 4 ஸ்டாக்ஸ் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ட்ரேடில் பார்த்தீங்கன்னா கூட இன்றைக்கி நடந்த ட்ரேடில் you can see the ஸோ பொசிஷனில் இன்றைக்கி தான் இதே இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து T+1 டேயில் இந்த ஹோல்டிங்கில் இங்கே வந்துடும் அது. ஸோ நல்ல வேளை இன்றைக்கி வாங்கினனாலே வந்துட்டு இந்த லைஃப் ஸ்டார் ஜெம்ஸ் வந்து ஒரு 8%. ஸோ பொதுவாக இந்த பென்னி ஸ்டாக்ஸ் வந்து என்னுடைய டார்கெட் வந்து ஒரு 15% தான், அதுக்கு மேலே ரொம்ப வந்து எதிர்பார்க்க மாட்டேன். வாங்கின அன்றைக்கி ஒரு 8% வந்துருக்குது, ஒரு நல்ல ஹோப் இருக்குது. பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்ட்டு. ஸோ இதை பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ நான் எதை பேஸ் பண்ணி இதை வாங்கினேன், டெக்னிக்கலாக ஃபண்டமெண்டலாக அப்படின்றத ஒரு செப்பரேட் வீடியோ நான் போடுறேன். நான் அதில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். பட் யாரும் வந்து எகைன் சொல்கிறேன், இதை வந்து காப்பி ட்ரேட் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் எப்போவுமே உங்கள் ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி எது வந்து உங்கள் ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஓகே, யூஎஸ் மார்க்கெட் பார்த்துடலாம். ஸோ நேற்று யூஎஸ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய க்ரீன்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. Dow Jones 156 point positive. But broad market index வந்து S&P 500 வந்து 40.8%. அதே மாதிரி நாஸ்டாக் மட்டும் கிட்டத்தட்ட 1% சொல்லலாம், 143 பாயிண்ட் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ இதன்படி பார்க்கும்போது நம்ம மார்க்கெட் இன்றைக்கி பாசிட்டிவாக இருந்திருக்கணும். பேங்க்கு HDFC and ICICI வந்து காலை வாரி விட்டுருச்சு இன்றைக்கி. பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைம்லேயே பார்த்தீங்கன்னாக்கா UK market and euro market எல்லாமே வந்து ஒரு நல்லாவே ஒரு க்ரீனில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா 0.4, 0.2, ஸோ 0.5 இருந்தால் கொஞ்சம் டீப் க்ரீன் சொல்லலாம். பட் ரொம்ப சிக்னிஃபிகன்ட் சொல்ல முடியாது. But it's okay. But end of the market கொஞ்சம் இது இன்னும் கொஞ்சம் டீப் க்ரீன் ஆச்சுன்னாக்கா நம்முடைய டவுன்ஃபாலில் கொஞ்சம் தடுத்து நிறுத்தப்படலாம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ சார்ட் பார்த்துட்டு நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ டவ் ஜோன்ஸ் வந்துட்டு again all time high, near all time ஹையில் தான் இருக்குது. இவங்க ப்ரைஸ் ஆக்ஷன் அண்ட் இண்டிகேட்டர் ரெண்டுமே வந்துட்டு நல்ல ஒரு ஆப்டிமிஸ்டிக் வியூ தான் காட்டுது. There is no any negative signal. அதே மாதிரி ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸ் S&P 500 நல்ல ஒரு ஆல் டைம் ஹையில், எக்ஸாக்ட் ஆல் டைம் ஹைலேயே தான் இருக்காது. ஸோ இந்த இண்டெக்ஸும் வந்துட்டு அவங்க both bench mark and broad market ரெண்டுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் சிக்னலில் இருக்குது. ஸோ பேக் டு பேக் இது வந்து ஒரு பெரிய சப்போர்ட் அண்டு நம்ம எதிர்பார்க்கலாம் நம்ம மார்க்கெட்டும் அதே மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்ட்டு. ஓகே, ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சல கொஞ்சம் லென்த்து போயிடுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். See you, bye, thank you.